Namma Crypto மற்றும் தமிழ் BTC நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த வருஷம் எண்டில் பிட்காயின் அதே போல இந்த கிரிப்டோ மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரிப்டோ கரன்சிஸ் எந்த அளவுல இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டிஸ்கஷன் பண்ண போறோம். ஸோ மெயினா வந்து பாத்தீங்கன்னா பிட்காயின். ஸோ பிட்காயினோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அரௌண்ட் வந்து $60,000ல இருந்து $65,000 அப்படிங்கிற அந்த ரேஞ்சஸ்ல வந்து ட்ரேடிங் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல இது எப்படி போகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷியோரா சொல்றேன், இந்த வருஷம் எண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிட்காயின் வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ல வந்து பாத்தீங்கன்னா $1 lakh வந்து அச்சீவ் பண்ணும் அப்படிங்கிறது மெயினான விஷயம். அதை விட இன்னொரு அட்வான்டேஜ் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திய ரூபாயில ஒரு பிட்காயின் வந்து பாத்தீங்கன்னா 2024 எண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் அப்படிங்கிற அந்த மதிப்பை வந்து தொடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய மிக முக்கியமான விஷயம். ஸோ இப்ப பிட்காயின் வந்து 1 கோடி ரூபாய் போகுது இல்ல $1 லட்சம் போகுது அப்படின்னா, அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஆல்டர்னேட்டிவ் காயின்ஸ்னு சொல்லக்கூடிய ETH, அதே போல BNB, Solana, இந்த மாதிரியான நிறைய கிரிப்டோ கரன்சி என்ன மாதிரியான ரேஞ்சஸை தொடும் அப்படிங்கிற அந்த சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதையும் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். எத்திரியம், ஸோ ரெண்டாவது மார்க்கெட் கேபிட்டல்ல மிகப்பெரிய காயின் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ எத்திரியம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா $10,000 அப்படிங்கிற அந்த ரேஞ்சை வந்து பாத்தீங்கன்னா எத்திரியம் வந்து ஈஸியா வந்து அச்சீவ் பண்ணும் இந்த 2024க்குள்ள. ஸோ என்னுடைய கணிப்புப்படி வந்து பாத்தீங்கன்னா 2024 செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் காலகட்டம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உச்சபட்ச மதிப்புகளை தொடுவதற்கான ஒரு வாய்ப்பு காலமாக தான் நான் வந்து கருதுறேன். ஏன்னா இந்த 2024ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிட்காயினோட ஹால்விங் இயர். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஹால்விங் நடந்து முடிந்து சில நாட்கள் ஆகி கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா பிட்காயின் வந்து பெருசா ஏறல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா வந்து ஒவ்வொரு ஹால்விங் நடந்தும் வந்து பாத்தீங்கன்னா அந்த 1 மந்த்துக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதோட பெரிய லெவலான வீரியம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதே மாதிரியான இந்த பிட்காயினோட இந்த ஹால்விங் வீரியம் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொடும் அப்படிங்கிறது தான் மெயினான விஷயம். ஸோ இதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா BNB. So பிஎன்பியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு $800 அப்படிங்கிற ரேஞ்சை வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் எண்டுக்குள்ள தொடுவதற்கான சாத்தியக்கூறு என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு. ஸோ அதே போல வந்து சொலோனோ காயின் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு $380க்கு மேல போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நியர் புரோட்டோகால். நியர் புரோட்டோகால் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு $30 ரேஞ்ச் வரைக்கும் போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த வருஷம் எண்டுக்குள்ள இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அவலாஞ்சி. ஸோ அவலாஞ்சி பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு $100 வரைக்கும் போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. குசாமா பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா $100க்கு மேல போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. மேட்டிக் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு $3ல இருந்து $8 அப்படிங்கிற ரேஞ்சை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா அச்சீவ் பண்ணும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ இதுக்கு அடுத்ததா வந்து டாட் புரோட்டோகால். டாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு $35க்கு மேல போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதுல ஒரு சில காயின்ஸ் வந்து ஆல் டைம் ஹை அப்படிங்கிற அந்த அச்சீவ்மெண்ட் வந்து தொடலாம். ஒரு சில காயின் வந்து பாத்தீங்கன்னா ஆல் டைம் ஹை தொடலனா கூட ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தோட உச்சபட்ச பிரைஸா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரைஸை வந்து அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் மெயினா நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது. ஸோ இது இல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து மீம் காயின்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். இல்ல மத்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் பேஸ்டா இருக்கட்டும், இல்ல டிஃபினா இருக்கட்டும், இல்ல டீசென்ட்ரலைஸ்டு பினான்ஸா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்டகரி ஆஃப் டோக்கன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க மார்க்கெட்ல எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ அந்த டோக்கன்ஸ் எல்லாம் பத்தி அடுத்தடுத்த வீடியோல நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வினோத்குமார், தமிழ் பிடிசி மற்றும் நம்ம கிரிப்டோக்காக.